வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பாயில் உறங்குவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பார்க்கலாம். வளர்ந்து வரும் நாகரீக வாழ்க்கை முறையில் பலவிதமான நவீன படுக்கை விதங்கள் வந்துவிட்டன. அதோடு சேர்ந்து பல்வேறு நோய்களும் வந்துவிட்டது என்றே கூறலாம். பாய் போட்டு படுத்தால் நோய் விட்டு போகும் என்ற தமிழ் பழமொழிக்கு ஏற்ப தாவரங்களில் இருந்து இயற்கையான முறையில் தயாரிக்கப்படும் பாய்களில் படுத்து உறங்குவது நமக்கு நிம்மதியான உறக்கத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் பலவித மருத்துவ குணங்களையும் கொடுக்கின்றது. பாயில் படுத்து உறங்குவதால் உடல் சூட்டை சம அளவில் வைத்துக் கொள்ள உதவுகிறதாம். மேலும் விதையினால் மூளைக்கும் தாவரங்கள் மரங்கள் இயல்பாகவே குளிர்ச்சியை தரும் என்பது அறிவியல் பூர்வையான உண்மையாக இருக்கின்றது. இவ்வாறு இயற்கை முறையில் தயாரிக்கப்படும் பாய்களில் படுத்துறங்குவதால் ஏராளமான நன்மைகள் கிடைக்கின்றதாம். இந்த பாய்களின் வகைகளாக பார்த்தோமானால் கோரைப்பாய், ஈச்சம்பாய், தாளம்பாய், நாணல் கோரைப்பாய், பிரம்பு பாய், பேரிச்சம்பாய், மூங்கில் பாய் என பல வகைகள் இருக்கின்றது. இவற்றில் நாம் படுத்து உறங்கும் போது நம் உடலில் உள்ள எலும்பு தசைகள் தொடர்பான பிரச்சனைகள் குறைகின்றதாம். உடலின் இரத்த ஓட்டம் சீராகுவதாக சொல்லப்படுகிறது. உடலுக்கு நல்ல உற்சாகத்தையும் தருகிறது. பாயில் உறங்குவது கிட்டத்தட்ட யோகாசனம் செய்தது போன்ற நன்மையை தரக்கூடியதாம். தரையில் பாய் விரித்து படுப்பதன் மூலம் நம் உடலில் புவி ஈர்ப்பு விசையானது சீராக பரவுகிறது. பாய் நமது உடல் சூட்டை உள்வாங்கக்கூடிய தன்மை கொண்டதாக காணப்படுகிறது. கர்ப்பிணி பெண்கள் பாயில் உறங்குவதால் இடுப்பு வலி, முதுகு வலி ஏற்படுவதை தடுக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. பாயில் உறங்கும் பழக்கமுடைய பெண்களுக்கு சுகப்பிரசவம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பிறந்த குழந்தையை பாயில் உறங்க வைப்பதால் கழுத்தில் சுளுக்கு பிடிக்காதாம். குழந்தையின் முதுகெலும்பு சீர்பட்டு குழந்தை வேகமாக வளர உதவுகிறது. கல்வி கற்கும் மாணவ மாணவிகள் பாயில் உறங்கினால் இளம் வயது கூன் முதுகு விழாது. அதே போன்று பெரும்பாலான முதியோர்கள் தரையில் பாய் விரித்து உறங்குவதை அதிகம் விரும்புவார்கள். அதன் காரணம் 60 வயதிற்கு மேல் உடலில் இரத்த ஓட்ட பிரச்சனை இருக்கும். ஆகையால் பாயில் சமமாக காலை நீட்டி மல்லாக்காக படுக்கையில் உடல் எங்கும் இரத்தம் சீராக பாய்ந்து கொழுப்பை குறைக்குமா. இதே போன்று ஞாபக சக்தியை பெருக்கி உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியத்தை தரும் சக்தியும் இந்த பாய்களுக்கு இருக்கிறது. இவ்வாறு இயற்கையாக தயாரிக்கப்படும் பாய்களில் படுத்து உறங்குவது நம் உடலில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.